கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் அற்புதமாக அதிசயமாக பரத்திலிருந்து உங்களுக்கு நடப்பித்து தருவாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Justin Martyr. இவருடைய பிறப்பு கிறிஸ்துவுக்கு பின் 100வது ஆண்டு. இவருடைய இறப்பு கிறிஸ்துவுக்கு பின் 167ஆம் ஆண்டு. இவருடைய நாடு சிசரியா. இவருடைய தரிசன பூமி ரோம். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாத மக்கள் உலகில் எண்ணற்றவர்கள் உண்டு. இன்று கிறிஸ்தவம் வேகமாக பரவிய போதும், கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்ட போதும் பலர் மனம் திரும்பாமல் இருப்பதன் காரணம் என்ன? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டும் கிறிஸ்துவை போன்று வாழாத மக்களின் வாழ்வைக் கண்டு பிற மதத்தவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். நாம் கிறிஸ்துவை போன்று வாழவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுவே தலையாய பணியாகும். கிறிஸ்துவுக்கு பின் 100இல் பிறந்த ஜஸ்டின் உண்மையை அறியாதவராக, உள்ளத்தில் சமாதானமற்றவராக, உலக கவலைகள் நிறைந்தவராக ஒரு கடற்கரையோரம் உலாவிக் கொண்டிருந்தார். உண்மையை அறிவிக்கும் ஒருவரை அவர் கண்கள் தேடியது. தூரத்திலே ஒரு முதியவர் மெதுவாக இவரை நெருங்கி வந்தார். கிறிஸ்துவின் தியாகமான வாழ்வை அவர் தரும் விடுதலையும் இரட்சிப்பின் நிச்சயத்தையும் தெளிவாக எடுத்து கூறினார். வேதாகமத்தின் சத்தியங்களை தேனை போல பருகினார் ஜஸ்டின். அவர் வாழ்வு மாற்றம் பெற்றது. மிகுந்த மகிழ்ச்சியோடு தன் வீடு சென்றார். 130ஆம் ஆண்டு ஞானஸ்தானம் பெற்ற இவர் கிரேக்க நாடு, எகிப்து, இத்தாலி போன்ற இடங்களுக்கு சென்று கிறிஸ்துவை பற்றி பிரசங்கித்தார். கிறிஸ்துவை போல வாழும் மாணவர்கள் அடங்கிய ஒரு பள்ளியை நிறுவினார். பல தத்துவ புத்தகங்களை எழுதினார். கிறிஸ்தவத்திற்கு எதிரான ரோம பேரரசன் இவரை பிடித்து சிறையில் அடைக்க ஆணையிட்டான்.
ரோம அதிகாரி இவரை நோக்கி, நீ இறந்ததும் மோட்சம் சேர்வாய் என்றும் கடவுள் உனக்கு சன்மானம் கொடுப்பார் என்று நினைக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு ஜஸ்டின், நினைக்கவில்லை, ஆனால் நிச்சயமாக நம்புகிறேன் என்றார். இதனால் கோபமுற்ற அவ்வதிகாரி இவரை கொடூரமாக கொலை செய்ய ஆணையிட்டான். அன்பானவர்களே, கிறிஸ்துவை போன்று வாழ உமது பிரயாசம் என்ன? ஜஸ்டின் இவ்விதமாகச் சொல்லுகிறார். உலகின் எப்பகுதியிலும் எக்காலத்திலும் உண்மையை சுட்டிக்காட்டிய ஞானிகள் கிறிஸ்தவர்களே. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜஸ்டின் ஒரு உண்மையான ஒரு ஊழியர்களாக திகழ்ந்திருக்கின்றார். கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் உண்மை உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக வாழ வேண்டும். நம் வாழ்வு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவ்விதமான ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கையை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகிறதா? நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் உப்பாக இருக்கிறோம் என்று வேதம் நம்மை குறித்து சொல்லுகின்றது. அப்படியானால் பிறர் வாழ்வில் ஒளியேற்றுகிறவர்களாக, நன்மையை கொடுக்கிறவர்களாக, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களாக நம்முடைய ஜீவியம் இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவின் ஆவல், விருப்பம், சித்தம். ஆகவே நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, ஒரு உண்மையுள்ள வாழ்க்கை, இயேசுவை போல ஒரு வாழ்வை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்துவோம். இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 சாமுவேல் 11, 12 அதிகாரங்கள், ஏசாயா 55ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தும் விசேஷம் 19, 20 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.